Welcome to my channel, my subscribers, thank you. This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at your just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payout.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு.
Start from day one. Send your mobile name and qualification.
Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். கடன் தொல்லையா, தொழில் முடக்கமா, திருமண தடையா, கவலை வேண்டாம், வாங்க பார்க்கலாம். எல்லோருக்கும் என் மனசாட்சிப்படி உதவி செய்கிறேன், நல்லது மட்டும்தான் நான் செய்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னால் பயனடைஞ்சவங்க இந்த பூமியில் அதிகம். ஆனால் எனக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்க மாட்டுது. ஏன் எனக்கு மட்டும் இப்படியா, இல்லை எல்லாருக்கும் இப்படியா? சொல்கிறாங்க, நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் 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 கஷ்டம். ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்கினதே இல்லை. தினம் தினம் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நொடியும் நரக வேதனை. நான் இந்த பூமிக்கு வந்தோம் பிறந்தோம் அப்படின்னு இருக்கும். எதை செஞ்சாலும் வெற்றியே கிடையாது. திருமண தடை, பொண்ணுக்கு பையனுக்கு அண்ணனுக்கு தம்பிக்கு குடும்பமே கஷ்டப்படுது. எல்லாரும் எப்படியோ கஷ்டப்பட்டு நல்லா படிச்சிருக்கிறோம், ஆனால் நல்ல வேலை கிடைக்க மாட்டுது. சாதாரணமாக வீட்டில் கணவன் மனைவி சாதாரணமாக தான் பேசிக்கின்னு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா பெரிய சண்டையாக புயல் காற்றா மாறிடும். ஏன் இந்த சாதாரண பேச்சு கூட பெரிய சண்டையில் போய் முடியுதுன்னு தெரியலையே. எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் முடக்கம், எந்த காரியத்தை நினச்சாலும் எல்லாரும் பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போகிறாங்க, அதிர்ஷ்டம் இல்லாதவங்க இவங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இப்படி எல்லாருக்கும் நடக்குது? ஜோசியராண்ட போனால் ஜாதக ரீதியாக நிறைய குறைபாடு இருக்குது அப்படின்னு அவர் சொல்லுவார். ஒரு காரணம் இருக்குது. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த பித்திரு தோஷம்னு ஒன்று இருக்குதுங்க. அதை போய் நீங்கள் ராமேஸ்வரம் போங்க, இல்லை உங்கள் ஊர்லேயே ஒரு நீர்நிலையில் பொண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் சொல்கிறாங்க? ஏன்னா நம்ம மக்கள் கேட்குற ஒரே கேள்வி, எதுக்கு அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கணும்? தர்ப்பணம்னா என்ன? ஏன் நான் கொடுக்கணும்?
தர்ப்பணன்றது புரியாத காரணத்தினால சிலருக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய தடைகள்லாம் வர்றது உண்மைதான். அதை நம்ம நம்பி தான் ஆகணும். மக்கள் அதிகமாக சொல்கிறது, இப்படி எங்கள் குடும்பத்தில் யாரும் செஞ்சது இல்லைங்க, நான் மட்டும் செஞ்சால் என்ன ஆகிட போகுது அப்படின்னு கேட்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்படி சொல்கிறதுக்கு பேர் நியாயப்படுத்துறது. ஆமாம், மனுஷனாக பிறந்தா தவறு பண்ணியிருப்பான். தவறே பண்ணாமல் யாருமே இருக்க மாட்டான். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்திருக்கும். அதனால் இதையும் பண்ணி பார்ப்போமே. வர அமாவாசையில் தர்ப்பணம் பண்ணுங்க. உங்களோட தொழில், திருமணம், கடன் அனைத்துமே காணாமல் போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் உங்களுக்கு சந்தோஷம் தானே. நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த அமாவாசையை விடாமல் தொடர்ந்து தர்ப்பணம் கொடுங்கங்கிறது பெரிய வரலாறு. அந்த அமாவாசையில் சிறப்பு அனைவருக்கும் அந்த அமாவாசை திதி கொடுத்தவங்களுக்கு தெரியும் அதோட பலன். அதனால் நீங்கள் பலனை எதிர்பாருங்க. காரகன் உங்களுக்கு மூளை சிறப்பாக வேலை செய்யணும்னா அமாவாசை திதி கொடுங்க. இன்னும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அமாவாசை. அன்னைக்கு திருமணம் பார்க்கறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, எந்த நல்ல சுப நிகழ்ச்சியும் செய்யாதீங்க. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.